அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட விவசாய ஆலோசனை குரூப்ல ஒரு விவசாயி நமக்கு ஒரு வீடியோ அனுப்புனாரு. அது என்ன வீடியோ நீங்களே பாருங்களேன். அவர் வந்து ஒரு மொட்டை எடுத்து இப்படி கையில தட்டுறாரு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா புழுக்களா விழுகுது. இந்த புழுக்கள்னால அந்த மொட்டுகள் எல்லாமே ஒண்ணு கத்திரிப்பு கலர்ல இருக்கு, இல்லைன்னா உங்களுக்கு பிரவுன் கலரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கருப்பு கலர்ல இருக்கு. அதிகமா இன்ஃபெஸ்டேஷன் ஆனதா கருப்பு கலரா வந்து மாறி இருக்கு. இதுக்கு நான் என்னென்னமோ மருந்து அடிச்சு பார்த்துட்டேன், எதுக்குமே கண்ட்ரோல் ஆகல, உங்களுக்கு ஏதாவது தீர்வு தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம குரூப்ல கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம ஒரு சூப்பரான தீர்வு வந்து வச்சிருக்கோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம ருக்சோ பயோடெக்ல இருக்க இன்ஃபினிட்டி அல்மைட்டி இந்த ரெண்டு பேக்கெட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு டோஸ் கொடுக்கணும். மொதல் டோஸ் வந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணணும். இதுல ரெண்டு பேக்கெட், இதுல ரெண்டு பேக்கெட், இந்த ரெண்டு பேக்கெட் வந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸ்ப்ரே பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொடு நஞ்சா செயல்பட்டு மேலாக இருக்க எல்லா புழுக்களுமே செத்துரும். இன்னொரு டோஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மூணு நாள் கேப்ல இதுல ரெண்டு பேக்கெட், இதுல ரெண்டு பேக்கெட் நீங்க வேர் சிகிச்சையா கொடுக்கணும். அது வேர் சிகிச்சை வந்து பாத்தீங்கன்னா நீங்க எருவோட கலந்து கொடுக்கலாம், மணலோட கலந்து கொடுக்கலாம், இல்ல அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியில ஊற வச்சுட்டு செடிக்கு செடி நீங்க வேர்ல ஊத்தி விடலாம். இல்ல நீங்க ட்ரிப்பு போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்க ட்ரிப்லையுமே கொடுக்கலாம். நீங்க வேர்ல கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல இருக்க அந்த முட்டைகள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, இல்ல நீங்க ஸ்ப்ரே பண்றப்ப மேல படாத புழுக்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து இது கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். இந்த ரெண்டை மட்டும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மொட்டுப்புழுல இருந்து ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஆகவே அனைத்து விவசாய பெருமக்களும் இந்த நான் சொன்ன மாதிரி நீங்க இந்த ரெண்டு ப்ராடக்டை மட்டும் ரெண்டு டைம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நீடித்த தீர்வு வந்து கிடைக்கும். ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்களும் இந்த மாதிரி விவசாய ஆலோசனை வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நான் அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன். நீங்களும் அந்த குழுவுல இணைஞ்சி கரெக்டான ஆலோசனை பெற்று நல்ல விவசாயத்துல லாபம் அடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்களுக்கு six three eight three two three three one zero five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.